ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன ஆஞ்சநேயர் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்கிறதுனால ஆஞ்சநேயர் அருள் பெற முடியும். இப்போ இந்த ஸ்லோகமும் அதோட பொருளையும் பார்க்கலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான், அவன் நம்மை அழித்து காப்பான். இதற்கான பொருளை இப்போ பார்ப்போம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அப்படின்னா அஞ்சு பூதங்கள்ல ஒன்னான வாயுபகவான் மகன் அப்படின்னா அஞ்சிலே ஒன்றை தாவி பஞ்சபூதங்கள்ல ஒன்னான நீர், அதாவது கடலை தாண்டி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அப்படின்னா ஐம்பூதங்கள்ல ஒரு பகுதியாக வான்வெளியில பறந்து அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு ஐம்பூதங்கள்ல ஒன்னான பூமி பெற்றெடுத்த சீதையை நேரில் பார்த்து அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அப்படின்னா அயலா ஊர்ல, அதாவது இலங்கையில ஐம்பூதங்கள்ல ஒன்னான நெருப்பையும் வச்சு அவன் நம்மை அழித்து காப்பான். அப்படிப்பட்ட ஹனுமன் நம்மளை காப்பாத்துவான். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான பொருள். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.